வீட்லேயே ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். Welcome back to our channel. நான் டாக்டர் சிஜாஃபா. கடந்த பத்து வருஷங்களாக இந்த ஃபீல்டுலேயே ப்ராக்டிஸ் பண்ணுறதால சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணலாம்னு இருக்கிறேன். எங்கள் அநேகமானாக்கள் வீட்டிலேயே தனக்கு தேவையான ஹேர் ஆயிலை வந்து செஞ்சு கொள்ளுவாங்க. இது வந்து தன்னோட பாட்டி, பாட்டியோட பாட்டி செய்கிற ஹேர் ஆயிலுன்ற அடிப்படையில் இதை வீட்டிலேயே செஞ்சு கொள்ளுவாங்க.
அதுலேயும்
இந்த ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுற நேரம் சில நுணுக்கங்கள் இருக்குது. இதை நாங்கள் மிஸ்டேக்காக செய்கிற நேரம் எங்களுக்கு sinusitis, மூக்கடைக்கிறது, காதில் அடைப்பு, கண் எரிச்சல், தலையில் பாரம், தொடர்ச்சியான தலைவலி, இது எல்லாமே எங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும்.
இதுதான் ஃபஸ்ட் டைமாக எங்களோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இது போல் மெடிக்கல் இன்ஃபர்மேஷன் உங்களை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்.
இந்த காலத்தை பொறுத்த மட்டும் எத்தனையோ வகையான ஹேர் ஆயில் மார்க்கெட்ஸில் இருக்குது. அதுக்கு நாலு மாதம், அஞ்சு மாதம் இப்படியான காலங்களில் கூட மிச்சம் பெரிய ட்ரெண்டிங் ஆகக்கூடிய ஹேர் ஆயில் கூட இருக்குது. ஸோ ட்ரெண்டிங்க்கு பின்னால் நாங்கள் எவ்வளோ தூரம் போனாலும் அந்த வகையான பிராண்ட்ஸ் வந்து குறிப்பிட்ட ஒரு காலம் வரைக்கும் அது நிலையாக நிலைச்சி இருக்கணும் என்று சொன்னால் அதில் ரிசல்ட்ஸ் இருக்கணும். தொடர்ச்சியான ரிசல்ட்ஸ் இருந்தால் மட்டுமே தொடர்ச்சியாக மக்களால் வாங்கப்படும். ஸோ அப்படியான ஆயில் எப்படி தயாரிக்கிறாங்க, என்னென்ன வகையான டிப்ஸ் எல்லாம் இதில் ஃபாலோ பண்ணுறாங்கன்றதை பற்றின டீட்டெயில் வீடியோ தான் இது. ஒரு முக்கியமான பேசிக் விஷயம் இருக்குதுன்னு சொன்னால், ஒரு ப்ராடக்டை நாங்கள் செல் பண்ணுறோம்னு சொன்னால் நாங்கள் செல் பண்ணுறதுக்கும் கஸ்டமரே அதை செல் பண்ணுறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ நாங்கள் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட், அதாவது யூடியூபர்ஸ் நிறைய ஃபேமஸானாக்களை வச்சு நாங்கள் அட்வர்டைஸ் பண்ணு பண்ணும்போது அந்த குறிப்பிட்ட காலங்களில் மட்டுமே அது மார்க்கெட்டில் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற விஷயம் வந்து உண்மையிலே ரிசல்ட்ஸ் தரக்கூடியதாக இருந்தால் அதை கஸ்டமர்ஸே சேல் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து ஒரு காலத்தில் ஒரு அஞ்சோ பத்தோ வருஷத்தில் அது பிராண்டாக மாறக்கூடிய சான்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ அதை நாங்கள் ஃபாலோ பண்ண வேண்டி வரும். ஸோ நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். மார்க்கெட்டில் நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பீங்க, சில ஆயில் இருக்குது. ஒரு இருபது முப்பது ஐம்பது வருஷமாக இருக்கக்கூடிய ஆயில் வந்து தொடர்ந்துமே மார்க்கெட்டில் இருந்து கொண்டே இருக்கும். அதுக்கு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் தேவைப்படாது, எதுவுமே தேவைப்படாது. ஆனாலுமே ஐம்பது அறுபது வருஷமாக அந்த அந்த விஷயம் வந்து மார்க்கெட்டில் இருந்து கொண்டே இருக்கும். காரணம் என்ன சொன்னால் அதில் உள்ள ரிசல்ட்ஸ் தான் இருக்கும். அப்போ அதுக்கு நீங்கள் பெரிய அளவில் மார்க்கெட் பண்ணணும், அட்வர்டைஸ் பண்ணணும்னு எந்த விஷயமும் இருக்காது. அதையே ஃபாலோ பண்ணணுமான்னு பார்த்தா அதுவும் இல்லை. இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதையும் செய்ய வேண்டி வரும். ஸோ இதில் வந்து நாங்கள் ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணும்போதும் இதுக்குண்டு ஒரு பேஸ் ஆயில் தேவைப்படும். அது கொக்கோனட் ஆயிலாக இருக்கலாம், நல்லெண்ணெயாக இருக்கலாம், ஆமணக்கெண்ணெய், ஒலிவ் ஆயில், கடலை எண்ணெய்ண்டு பல வகையான எண்ணெய்கள் இருக்கலாம். ஆனாலுமே சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது கோகோனட் ஆயிலாகத்தான் இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் செக்கில் ஆட்டப்பட்ட ஆயில், அதாவது கோல்டு ப்ரெஸ் ஆயில்னு சொல்லுவாங்க, அது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இதுலேயே உருக்கெண்ணெண்டு இருக்குது, அது வந்து பொதுவாகவே சமையலுக்கு அது உகந்ததாக இருக்கும். ஸோ இந்த கொக்கோனட் ஆயிலில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லோரிக் ஆசிட் இருக்குது. மெயினாக இது வந்து ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக செயற்படும். இதனால் இளநரையை குறைச்சி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதால டென்ட்ரஃபையும் எங்களால் இதை தடுத்து கொள்ள முடியும்.
அது மட்டும்
மட்டும் இல்லாமல் ஸ்கெல்ப்பை மாய்ஸ்சராக வச்சு கொண்டிருக்கும், ட்ரைனஸ்லேருந்து பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். இதனால தான் நாங்கள் ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக கொக்கோனட் ஆயிலை வந்து பேஸாக நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இன்னும் பலர் கேட்குறது தான், நாங்கள் வெறும் கொக்கோனட் ஆயிலை மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம், ஆனாலுமே ஹேர் லாஸ், ஹேர் டேமேஜ் ஆகிறது, டென்ட்ரஃப் இருக்கிறது, இதெல்லாம் கூட எங்களுக்கு இருக்குதே என்று கேட்பாங்க. உண்மையிலே ஹேர் லாஸ் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அதுக்கு காரணம் தனியே வெறுமனே ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறது தான் இதுக்கு பெஸ்ட்டுண்டு நாங்கள் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஹேர் லாஸுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதில் மெயினாக வந்து வரப்போகுது அயன் டெஃபிஷியன்சி. ஹீமோக்ளோபின் அளவு குறையும் போது ஹேர் லாஸ் ஏற்படும், அது நார்மலான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு வந்து தைராய்டு இஷ்யூஸ் இருக்கலாம். மேல்ஸுக்குன்னு சொன்னால், அதாவது ஆண்களை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு வந்து பரம்பரை காரணங்களாக இருக்கலாம். அதாவது போல்ட்னஸ் உருவாகிறதுக்கு பரம்பரை காரணிகள் மெயினாக அதில் கா தாக்கம் செலுத்த போகுது. அது மட்டும் இல்லாமல் லேடிஸை பொறுத்த மட்டும் பிசிஓடி கண்டிஷன் வந்து டெவலப் ஆகுமாக இருந்தால் ஆண்ட்ரஜன் லெவல் பிளட்டில் அதிகரிக்கும். இது வந்து ஒரு போல்ட்னஸை உருவாக்கும், அதாவது ஹேர் சிவியர் ஹேர் லாஸை உருவாக்கும். இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் ஏதாவது ஒன்று இருக்குதான்றதை வந்து உங்களோட ஃபேமிலி டாக்டரை மீட் பண்ணி கட்டாயமாக நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் மூலமாக இதெல்லாம் தெரிஞ்சு கொண்டு அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டையும் கட்டாயம் நீங்கள் செய்ய வேண்டி வரும். ஆனால் இந்த பிரச்சனை எதுவுமே இல்லைன்னு நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பார்த்து இந்த நான் சொல்கிற எந்த கண்டிஷனுமே எங்களுக்கு இல்லை, நாங்கள் நார்மலாக தான் இருக்கிறோம் கன்ஃபார்ம் பண்ண பிறகு எங்களோட ஹேரை வந்து நாங்கள் கொஞ்சம் அடர்த்தியை கூட்டிக் கொள்ளலாம், இல்லாட்டி வளர்ச்சி விதத்தை கூட்டலாம், கொஞ்சம் ஷைனிங்கை கூட்டலாம், நான் ஏதாவது வித்தியாசமாக நாங்கள் ட்ரை பண்ணலாம் என்று நினைக்கிறவங்க வந்து ஹேர் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். நாங்கள் இப்போ ஹேர் ஆயில் ஒன்று செய்ய போகிறோம்னு முடிவெடுத்தால் நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஹெர்ப்ஸையும் போட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறதுக்கு பேர் ஹேர் ப்ரிப்பரேஷன் அல்ல. நிறைய பேர் வீட்டில் செய்கிற தவறே அதுதான். எண்ணெய் நல்லா கொதிக்க வச்சுட்டு அவங்களுக்கு ஏழுமான எல்லா வகையான ஹெர்ப்ஸையும் எடுத்து அப்படியே பொரிச்சு எடுக்கிறது. பொரிச்சு எடுக்கிற டெம்பரேச்சர் வித்தியாசம் காரணமாக அவங்களோட ஹேர் ஆயிலில் வந்து கலர் வித்தியாசங்கள் ஏற்படும். அதுலேயும் நிறைய பேர் நினச்சி கொள்வது டார்க் கலராக இருக்கிற ஆயில் வந்து நல்ல ஒரு எஃபெக்டை தருமென்று நினச்சி கொண்டு ஆங் நிற பொரிக்கிறதோட டெம்பரேச்சரை நல்லா கூட்டி வச்சு பொரிக்கிறது. ஒன்று விளங்கி கொள்ளணும், எண்ணெய் காய்ச்சிறதுன்றது வேறு, எண்ணெயில் நாங்கள் எல்லாத்தையும் பொரிச்சு எடுக்கிறதுன்றது வேறு. ஸோ இந்த பர்பஸுக்காக நாங்கள் சில வகையான மூலிகைகள் எடுப்போம். அதாவது கருவேப்பிலை, மருதாணி, பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி, வல்லாரை, இப்படி பச்சையாக எடுக்கக்கூடிய இல வகைகளும் இருக்குது. அதோடு சேர்த்து நாங்கள் காய்களாக எடுக்கக்கூடியதும் இருக்குது. அதாவது நெல்லிக்காய், மருந்து நெல்லிக்காய்னு சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் பச்சையாகவும் எடுக்கலாம். அதுலேயே பவுடரும் கூட இருக்குது. வெந்தயம், இப்படி விதைகளை எடுக்கிறதும் கூட இருக்குது, கருஞ்சீரகம். அப்போ ஸோ நாங்கள் முதலாவது எதை போடணும், அடுத்தடுத்ததாக நாங்கள் எதை போடுறதுனால அந்த ஆயிலுடைய குவாலிட்டியை கூட்டலாம்ன்றதை நாங்கள் பார்ப்போம். கொக்கனட் ஆயில் எடுத்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து ரீஃபைண்ட் ஆயிலை தான் நாங்கள், அதாவது செக்கில் ஆட்டப்பட்ட எண்ணெய், கோல்டு ப்ரெஸ் ஆயிலை தான் நாங்கள் ஹேர் ஆயிலுக்காக நாங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ அதோட ஸ்மோக்கிங் பாயிண்ட் அல்லது பாய்லிங் பாயிண்ட் பாயிண்ட்னு எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி சென்டிகிரேட்டாக வரப்போகுது. ஸோ ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி சென்டிகிரேட்டுக்கு குறைவான ஹீட்டில் வச்சு தான் நாங்கள் ஹேர் ஆயிலை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். இந்த டெம்பரேச்சருக்கு மேலே டெம்பரேச்சர் போகுதாண்டா அதுக்கு பேர் வந்து நாங்கள் ஹேர்ப்ஸ் எல்லாம் பொரிச்சு எடுக்க போகிறோம்னு அர்த்தம். So hundred and seventy grey centigrade கீழே தான் எங்களோட டெம்பரேச்சரை வச்சு கொண்டு தான் நாங்கள் ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணோம். இது முதலாவது விஷயம். அடுத்த விஷயம்தான் முதலாவது நாங்கள் ஹேர்ப்ஸை அரைக்கிறதா இல்லாட்டி அப்படியே இலையோட போடுறதான்றது அடுத்த விஷயம். அதுக்கு முதல்ல வந்து நாங்கள் சீட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டுக்கே வெரி இனிஷியலாக வந்து சீட்ஸை தான் நாங்கள் ஆயிலில் போடணும். அதை வந்து ஒரு நாளையில் நீங்கள் ஊற வச்சு எடுத்தாலும் சரி, இல்லாட்டி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற ப்ரொசஸுக்கு முதலாவது இனிஷியலாக நீங்கள் வெந்தயம், கருஞ்சீரம் இது மாதிரி சீட்ஸ் எல் ஃபஸ்ட்டுக்கு போடலாம். அதுக்கு பிறகு வந்து அரைக்கப்பட்ட இதில் நீங்கள் தெரிவு செய்கிற எல்லா வகையான ஹேர்ப்ஸையும் அதுக்கு பிறகு வந்து ஒரு அரைச்ச ஃபார்மில் நீங்கள் அதை சேர்க்கலாம். அதுக்கு பிறகு தான் நீங்கள் பவுடர் ஃபார்மில் ஏதாவது இருக்குமாக இருந்தால் இந்த காய்ச்சப்பட்ட எண்ணெய் வந்த பிறகு அதற்கு மேலே தூவி வைக்கிற அளவுக்கு தான் நீங்கள் பவுடர் யூஸ் பண்ணுறதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னு சொன்னால் பவுடர் ஃபார்மில் இருக்குமாக இருந்தால் அது வந்து வெரி மைக்ரோ டஸ்ட்டாக தான் இருக்கும். அப்போ அது வந்து ஹீட், ஒரு ஆயில் வந்து ஏதாவது ஹீட்டாக இருக்குமா இருந்தால் டக்குன்னு பொரிஞ்சிடும். ஸோ அதுக்குரிய எந்த விதமான குவாலிட்டியும் வந்து அந்த எண்ணெயில் இறங்காது. ஸோ பவுடர் ஃபார்மில் இருக்குமாக இருந்தால் நீங்கள் எல்லா ப்ரொசஸும் முடித்த பிறகு நீங்கள் நெருப்பை கூட ஆஃப் பண்ண பிறகு தான் அந்த பவுடர் ஃபார்மை நீங்கள் சேர்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த வகையில் நாங்கள் என்னென்ன சேர்க்கக்கூடாதுன்னு முதல்ல பார்க்குறோம். அதுக்கு பிறகு தான் நாங்கள் என்னென்ன சேர்க்கலாம்ன்றதை பார்க்க போகிறோம். நாங்கள் எங்களோட ப்ரிஃபரன்ஸில் வந்து ஹென்னாவை சேர்ப்போம். ஹென்னான்றது வந்து அதோட டெம்பரமெண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோல்ட் அண்ட் மாய்ஸ்ட், அதாவது எக்ஸ்ட்ரீம் கோல்டுன்னு சொல்லுவோம். அப்போ அந்த இடத்துல நாங்கள் ஹெனாவை வந்து ஒரு ஹேர்ப்ஸாக நாங்கள் எங்களோட ஆயிலில் சேர்க்க போகிறோம்னு சொன்னால் அந்த இடத்துல எலோ ஜெல் சேர்க்கப்படாது. எலோ ஜெல்ன்றது வந்து அதுவும் எக்ஸ்ட்ரீமான கோல்டு. ஸோ எங்களோட ஆயிலில் வந்து எலோ ஜெல் சேர்க்குறதா இருந்தால் ஹென்னா சேர்க்கப்படாது, ஹென்னா சேர்க்குறதா இருந்தால் எலோ ஜெல் சேர்க்கப்படாது. நார்மலாகவே எலோ ஜெல்லோட தன்மை வந்து மாய்ஸ்சர். அப்போ ஸோ நாங்கள் அதை ஹேர் பேக்குக்காக நாங்கள் யூஸ் பண்ணுவோமாக இருந்தால் அதில் உள்ள நூறு வீதம் அதில் உள்ள தன்மைகள் எங்களோட ஹேருக்கு வரும். ஆனால் நாங்கள் இதே வந்து ஆயிலுக்குள்ளே ஆட் பண்ணுறோமாக இருந்தால் அதை யூஸ்லெஸ், நாங்கள் அதை யூஸ் பண்ணவே தேவையில்லை. அப்படி ஒன்று ஹேர் ஆயிலுக்குள்ளே நாங்கள் எலோ ஜெல் சேர்க்கவே தேவையில்லை. ஸோ இதே மாதிரியான மெடிக்கல் டிப்ஸை எப்படி நாங்கள் ஹேர் ஆயிலில் செய்ய போகிறோம்ன்றதை வந்து தொடர்ந்தும் நாங்கள் ப்ராக்டிக்கல் வீடியோஸாக நாங்கள் பார்ப்போம்.